இந்த அல்பாரி பாலர் பாடசாலைக்கு பரிசு பொதில் மட்டுமல்ல, பல உதவிகளை செய்த எங்களுடைய கில்மி மாரூப் சார் அவர்கள் தற்போது இந்த பொதுச்சந்தையில் கலந்து கொண்டு பிள்ளைகளுக்கான சந்தோஷத்தோடு அவர்களுக்காக பரிசு பொதில்களை வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில், இந்த தருணத்தில் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே இந்த சந்தோஷமான தருணத்திலே பிள்ளைகள் அழகா சந்தோஷமாக புன்னகையோடு அவர்கள் இந்த பொதுச்சந்தையிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் இந்த நேரத்திலே அவர்களை வாழ்த்திய வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சரி, அழகா அவர்களுடைய, அதாவது பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு பிள்ளைகள் இருந்தால் நிச்சயமாக ஒருவருடைய வாழ்த்துல தான் அவர்களுடைய உயர்ச்சி இருக்கும் என்பார்கள். அந்த வகையில் எங்களுடைய விருந்தினர்கள் சந்தோஷமாக பிள்ளைகளை வாழ்த்தி பரிசு பொதில்களையும் தற்போது வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிள்ளைகள் அழகா சந்தோஷமா சிரிச்சு புன்னகையோடு அவர்களுடைய அந்த பரிசு பொதில்களை வாங்கி கொண்டிருக்கின்றார்கள் இந்த தருணத்திலே. சரி, எங்களுடைய RWA construction உரிமையாளர் ரியாஸ் மற்றும் வாய்ட் ஆசிரியர், அதே போன்று நவாஸ் மற்றும் எங்களுடைய கபூர் ஹோட்டல் உரிமையாளர் கபூர் அவர்களும் சந்தோஷமாக இந்த தருணத்திலே பிள்ளைகளோடு அவர்களுக்கு இந்த பரிசுகளை தற்போது வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு சிறப்பான முறையிலே புகைப்படத்தை எடுத்துக்கொண்ட நஃப்ரி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் சந்தோஷமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி, எல்லாம் ரெடி ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக பிள்ளைகளுக்கான அந்த பரிசு பொதியில் தற்போது வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சந்தோஷமாக அவர்களை வாழ்த்தி இந்த தருணத்திலே, இந்த சிறப்பான இந்த தருணத்திலே இந்த பரிசு பொதிகளும் இந்த அபியாச கொப்பிகளும் அதாவது அவர்களுக்காக வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த தருணத்திலே மிகவும் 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 சந்தோஷத்தோடு உற்சாகத்தோடு பிள்ளைகள் அவர்கள் இந்த தருணத்திலே அந்த பரிசு பொதில்களை பெற்றுக் கொண்டு கொண்டிருக்கின்றார்கள்.